வணக்கம் Aanmeega Thalapathy நேயர்களே, இன்றைய வீடியோ நம் வாழ்வில் எல்லோருமே ஒரு கட்டத்தில் தவறவிட்டு செய்வது பற்றிதான். அதாவது முடி திருத்தக்கூடாத நாட்கள் பற்றி. நீங்களே நினைக்கலாம், அது என்ன பெரிய விஷயம், எல்லா நாளும் செரிப்பாக முடி வெட்டுகிறோமே. ஆனா பழமையான சாஸ்திரமும் நம் மூதாதையர்களின் அனுபவமும் சொல்வது வேறுதான். முதல்ல ஒரு உண்மை, முடி என்பது நம்முடைய உடல் உறுப்புகளின் ஒரு பகுதி. பிறக்கும் நேரத்தில்தான் இருக்கும், பிறகு வளரக்கூடியது. ஆகவே சாஸ்திரப்படி முடியை வெட்டுவது சற்றா உடலின் ஒரு உறுப்பை வெட்டுவது போலவே கருதப்படுகிறது. அந்த வழக்கங்கள் என்ன சொல்றது? குஜத்தீன மதிஷ்டமிதி. இதுவே ஜோதிட சாஸ்திரத்தில் வரும் முக்கியமான வாசகம். இதன் பொருள், செவ்வாய், சனி ஆகிய நாட்கள் சுப நிகழ்வுகளுக்கு ஏற்றதல்ல. தவிர்க்க வேண்டிய நாட்கள், முடிவெட்டக்கூடாத நாட்கள். செவ்வாய் கிழமை மார்ஸ், சேவை, ரத்தம், வன்மம் கிழமை. முடிவெட்டினால் குடும்பத்தில் சண்டை, ஆபத்து. சனிக்கிழமை சாட்டர்ன், கார்மிகன், தண்டனை, துயரம். முடிவெட்டினால் சோர்வு, வேலை தடைகள். வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவியின் நாள். ஆன்மீக ரீதியில் மரியாதையாக பார்க்கப்படும் நாள். முடிவெட்டினால் பணவளத்தில் இடைச்சல். தகப்பனார் இல்லாதவர்கள் அவசியம் கவனிக்க வேண்டியது. தந்தை இல்லாதவர்கள் வெள்ளிக்கிழமை முடிவெட்டுவது தவிர்க்கலாம். ஆனால் செவ்வாய், சனி இரண்டும் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இதனால் ஏற்படக்கூடிய பாவம் நம்மையே பாதிக்கும். இன்றைய நகர வாழ்க்கை முறையில் கிராமங்களில் இன்னும் இந்த மரபு கடைபிடிக்கப்படுகிறதுதான் உண்மை. நகரங்களில் சிலர் இது பழமையான நம்பிக்கை என்று ஒதுக்கிவிடுகிறார்கள். ஆனால் நம் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் எதையாவது தவிர்த்து நடந்தால்தான் நன்மை நடக்கும், இல்லையா? பரிகாரம்: முடிவெட்ட வேண்டிய தேவை வந்தால் புதன், வியாழன், ஞாயிறு இந்த நாட்களில் வெட்டுங்கள். முடிவதற்கு பின் தயாராக குளித்து ஒரு நல்ல விஷ்ணு சிவன் ஸ்லோகம் சொல்லுங்கள். முடிவில் சின்ன விஷயம் போலத் தோன்றலாம், ஆனால் இது வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். செய்வதையும் தவிர்ப்பதையும் சாஸ்திரத்துடன் தெரிந்து செய்பவர்களே எல்லா நன்மையையும் அடைவார்கள். உங்கள் வீட்டில் ஒருவர் இந்த தவறை செய்கிறார்களா? இந்த வீடியோவை உடனே ஷேர் செய்யுங்கள். ஓம் நம சிவாய. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்கள் Aanmeega Thalapathy.